Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழ் தேசிய சிந்தனையாளர் திருமிகு வேதியப்பன் அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
1992 சிதம்பரம்ல அண்ணாமலை நகர் பகுதியில் பத்மினி அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவரும் அவருடைய கணவர் நந்தகோபாலும் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. அழைத்து செல்லப்படுற இடத்துல வந்து இந்த பத்மினி அவர்களை வல்லுறவுக்கு உள்ளாக்குறாங்க. நந்தகோபால் அவர்களை வந்து கண்முன்னே, இது ரெண்டுமே கண்முன்னே நடக்குது. நந்தகோபால் அவர்களை வந்து கொலை செய்கிறாங்க. இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன சார்?
1992 மே 30 அதிகாலை 3 மணிக்கு நந்தகோபாலை வந்து அங்கே சிதம்பரம் அண்ணாமலைனார் காவல் நிலைய காவல் அதிகாரிகள் கூட்டிகிட்டு போகிறாங்க. விசாரணைக்குன்ற ஒரு திருட்டு வழக்கில் அவர் மேலே சந்தேகப்பட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த அம்மா பத்மினிக்கு அவர் என்ன நடக்குதுன்னு புரியல, எது கூட்டிகிட்டு போகிறாங்க என்ன ஏதுன்னு புரியல. அவ்வளோ நேரத்துக்கு இந்த அம்மாவால் எதுவும் சொல்ல செய்யவும் முடியல. விடிஞ்ச பிறகு
இல்லை, காரணமே இல்லாமல் எதுக்கு காவலர்கள் கூட்டு போறாங்க?
சந்தேகத்தில் திருட்டு வழக்கு ஒன்றில் சந்தேகப்பட்டு இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே இந்த அம்மா என்ன செய்கிறதுன்னு 3 மணிக்கு புரியல. விடிஞ்ச பிறகு அவங்க உறவினர்கள்லாம் சொல்லிவிட்டு போயிட்டு காவல் நிலையத்தில் கணவரை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அங்கே லாக்கப்பில் வச்சுருக்காங்க. போயிட்டு பார்க்க விடலை, பார்க்கணுன்னு கேட்குறாங்க. இந்த அம்மாவை பார்க்க அனுமதிக்கிறதில்ல. அதுக்கு பிறகு போயிட்டு நீ அவருக்கு ஏதாவது சாப்பாடு கொடுமா, வீட்டுக்கு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்றாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பையும் அவங்கள அனுமதிக்கிறதில்ல. அவங்க காவலர்களே வந்து வாங்கிட்டு போயிட்டு பாத்திரத்தை மட்டும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அங்கேயே ரொம்ப நேரம் இருக்கிறாங்க. இருந்துட்டு பார்க்க அனுமதிக்கிறதுல வந்துடுறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் போகிறாங்க. கடுமையாக அந்த அம்மா முன்னாலேயே அடிக்கிறாங்க, கடுமையாக சித்திரவதை பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இந்த அம்மா வந்துடுறாங்க. அப்புறம் கத்துறாங்க, இது காலையெல்லாம் விட்றாங்க, இந்த அம்மாவை தாக்குறாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் படுத்துருங்கள இவங்களையும் வந்து அடுத்த நாள் ஒரு ஆட்டோ வெளியே நிற்கிது, கதவு தட்டுறாங்க. வந்த போலீஸு 4-5 போலீஸ் இருக்காங்க. ஆட்டோவுக்கு போலீஸ் நிற்கிறாங்க. இந்த அம்மாவை வண்டியில் ஏற்றிக்கிறாங்க, கொண்டு போகிறாங்க. கடுமையாக அந்த அம்மாவை வந்து பின்னால் அடிக்கிறாங்க. வெளியே இருக்கும்போது விசாரிக்கிறேன்னு பேரில் பின்னால் பட்டாக்சல் வந்து லத்தியால் அடிக்கிறாங்க, கத்துறாங்க கடுமை. அங்கே நந்தகோபாலை பார்த்தீங்களா கடுமையான சித்திரவதை செய்கிறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இது அங்கேயே அடிக்கிறாங்க. துணியெல்லாம் ஒரு புடவையெல்லாம் உருவ வைக்கிறாங்க. புடவை சேலையை கழட்ட வச்சுட்டு உள்ளாடையோடு நடக்க வைக்கிறாங்க. அங்கே நடக்க வச்சு ரசிக்கிறானுங்க போலீஸ். இது அவருடைய கணவர் கண் முன்னால் நடக்குது. அவர் கதறாரு, கத்துறாரு, ஒன்றும் பண்ண முடியல. அவர் கடுமையாக தாக்குறாங்க. அந்த நேரத்தில் புகார் கொடுக்கறதுக்காக ஒருத்தர் ஒரு புகார் எடுத்துகிட்டு போகிறார்.
அது அந்த இன்னொருத்தர் வரதை அந்த புகார் எடுத்துன்னு வரவரை பார்த்தோன்னே இது வெளியே போய் சொல்லுவாருன்றதுனால அந்த அம்மா புடவை எடுத்து கட்டிக்குமா, புடவை எடுத்து கட்டான்றாங்க. புடவை எடுத்து அப்படி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இவர் பார்த்துறாரு, ஏதோ விபரீதம் நடக்குதுன்றதை மட்டும் இவர் புரிஞ்சுக்கிறார். அதுக்கு பிறகு அந்த அம்மா அங்கே காவல் நிலையத்தில் இருக்க காவலர்கள் ஆளுக்கு 50 ரூபாய் பணம் சேர்த்துறாங்க. எதுக்குன்ட்டு இன்னொரு காவலர் கேட்குறாரு. நைட்டுக்கு ஒரு பார்ட்டி, இந்த அம்மா தான் அதுக்கு விருந்துன்னு சொல்கிறாங்க. அவர் அந்த காவலர் வந்து ஏன் மனசாட்சி இல்லையா, நீங்களாம் அக்கா தங்கச்சியும் கூட பிறக்கலையா, இப்படியெல்லாம் இதெல்லாம் செய்கிறாங்களே நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டு, நீ வராத, நைட் டியூட்டிக்கு நீ வராத, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரதில்லை. இந்த அம்மாவுக்கு 2 பெண் காவலர்களும் இருக்கிறாங்க. இந்த அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு 2 பெண் காவலர் வராங்க. அந்த பகல் முழுக்க இருக்காங்க.
அந்த பெண் காவலர்களும் எதுவுமே செய்யலை.
எதுவும் அவங்க பண்ண முடியாதுல்ல. பெண் காவலர்களையும் அந்த இரவு ஒரு திரைப்படத்துக்கு போங்க, நீங்கள் போய் சினிமா பாருங்கன்றது சினிமாவுக்கு அனுப்புகிறாங்க. அந்த பெண் காவலர்கள் புரிஞ்சுக்கிறாங்க, சரி ஏதோ ஒரு விபரீதம் நடக்குது, இவங்க ஏதோ சிக்கல் பண்ணுறானுங்கன்றது புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் வேறு வழியில் அவங்களும் போயிடுறாங்க. இரவு வந்துட்டு இந்த அம்மாவை அவருடைய கணவர் கண் முன்னாலே கூட்டு பாலியல் பலாத்காரம், அத்தனை பேரும் அந்த அம்மா மயங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மாறி மாறி பாலியல் வல்லுறவு பண்ணுறாங்க. அந்த அம்மா மயக்கடைஞ்சிடுறாங்க. அதுக்கு பிறகு இவரை அடிக்கிறாங்க, நந்தகுமார் அடிக்கிறாங்க. பூட்ஸ் காலால் 4 பேர் காலால் மிதிக்கிறாங்க நெஞ்சு மேலே. அதுக்கு பிறகு லத்தியால் அடிக்கிறாங்க, அடித்து கொல்றாங்க. அப்போ உடனே இந்த அம்மா வந்து வராங்க, வெளியில் தகவல் வருது, இவங்களை விரட்டிடுறாங்க. பாடி மட்டும் அவர் இது பண்ணிட்டார், அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு பாடி கொடுக்குறாங்க. அப்போ தான் இந்த அம்மா இது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு தெரியுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. அப்போ தோழர் கே பாலகிருஷ்ணன்ட்டு அவர் தான் தென்னார்காடு மாவட்ட செயலாளர், இப்போ இருக்கிற கடலூர் மாவட்டம் அந்த மாவட்ட செயலாளர். அவங்க துணைவியார் தோழர் பாலகிருஷ்ணனுடைய துணைவியார் வந்து ஜான்சி ராணின்னு சொல்லி அங்கே அந்த மாவட்ட மாதர் சங்கத்தினுடைய ஜனநாயக மாதர் சங்கத்துடைய தலைவர். இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு இது ஒரு புகாராக கொண்டு போயிட்டு வட்டாட்சியர் ஆர்டிஓ, அவங்க ஆர்டிஓ கிட்ட கொடுக்குறாங்க. ஆர்டிஓ வட்டாட்சியர் விசாரிச்சு சொல்லி கொடுக்குறாரு. அதெல்லாம் விசாரிச்சுட்டு இயற்கையான மரணம் தான், யாரும் எதுவும் செய்யலை, இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்கலைன்ட்டு அறிக்கை கொடுக்குறாங்க. அப்போ காவல் நிலைய எஸ்பி பார்க்குறாங்க. அப்போ போயிட்டு கடலூர் தென்னற்காடு மாவட்ட எஸ்பி போயிட்டு தோழர் பாலகிருஷ்ணன் கூப்பிட்டு போய் பாதிக்கப்பட்டவங்க இந்த பத்மினி கூப்பிட்டு போய் புகார்லாம் கொடுக்குறாரு. அவர் ஏஎஸ்பி பாருங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஏஎஸ்பி பார்த்துட்டு புகார் கொடுக்குறாங்க, விசாரிக்கிறாங்க. அவங்க உள்ளூர் காவல்துறை விசாரணையில் வந்துட்டு எதுவும் இந்த மாதிரி சம்பவம் நடக்கலை, இவங்க வந்து பொய்யா சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு அறிக்கை போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு தான் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
தோழர் பாலகிருஷ்ணன் வழிகாட்டுதல்
இல்லை, இவங்களுக்கெல்லாம் தலைமையா ஒரு மேலதிகாரி இருப்பார்ல, அந்த மேலதிகாரி யாரையுமே கேள்வி கேட்கலையா?
இல்லை, எல்லாத்துக்கும் போகிறாங்க, எஸ்பியை பார்க்குறாங்க, யாருமே இதை வந்து பெருசாக எடுத்துக்கலை. அதான் பெருசாக எடுத்துக்கலைன்றதை விட உண்மையை மறைச்சி ஒரு பொய்யான அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க. இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, கொட்டடி மரண கொலை நடக்கலை, அங்கே இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் நடக்க, வல்லுறவு செய்ய அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியே நடக்கலை அப்படின்றதான் அறிக்கை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு தான் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு இது கேட்குறாங்க, இந்த மாதிரி சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீதிமன்றம் உத்தரவு போடுது, இதை வந்து ஒரு சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க, மாநில குற்றப்பிரிவுக்கு. அப்போ வந்து அந்த சிபிசிஐடியுடைய மூத்த காவல் கண்காணிப்பாளர் லத்திகா சரண்ட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு தான் அந்த வழக்கு புலன் விசாரணை கொடுக்குறாங்க. விசாரித்து அறிக்கையை இது பண்ண சொல்கிறாங்க. அப்போ அவங்க விசாரிக்கும் போது இந்த பிரிமா பேஸ் பூரா இருக்குது, குற்றம் நடந்ததுக்கான எல்லா ஆதாரங்களும் இருக்குது. அதை வச்சு தான் அவங்க முதல் தகவல் அறிக்கையெல்லாம் போட்டு விசாரித்து என்னென்னா, அதில் இது ஒரு கொட்டடி கொலை, காவல் மரணம்னு கூட சொல்ல முடியாது, கொட்டடி கொலை, அடித்து கொன்று இருக்காங்க. இந்த அம்மாவை கொடுமையாக மனிதநேயம் இல்லாமல் காட்டு மிராண்டித்தனமாக கதற கதற 4-5 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நடந்து இதெல்லாம் நடக்குது. இந்த கொட்டடி கொலையை வந்து பிரிவு ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 302 இதில் சேர்க்கலை. ஸோ சாதாரண வழக்காக பதிவு பண்ணி நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்படுது தீர்ப்பு.
என்னென்னு சொல்றாங்க?
இந்த குற்றங்கள் நிரூபணமாகுது. ஏன்னா இது ஒரு அதிகபட்சமான பிரிவு 302 பதிவு செய்யப்பட வேண்டிய வழக்கு. இதை உயர்நீதிமன்றம் கூட கண்டுக்கலை. கீழமை நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றத்தில் தண்டனை கொடுத்துட்றாங்க. அப்போ உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீல் போகிறாங்க. உயர்நீதிமன்றமும் தண்டனையை உறுதிப்படுத்துது. ஆனால் இதில் இருக்கிற பலவீனங்களை எல்லாம் சுட்டி காட்டல. அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க இந்த குற்றவாளிகள். உச்ச நீதிமன்றத்தில் தான் மார்க்கண்டேய கட்ஜு, ஞான் சுதா மிஸ்ரா இந்த 2 நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க.
மிஸ்ரா.
அதில் அந்த மேல்முறையீட்டில் தான் ரொம்ப ஆழமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பெண் வந்து தன்னுடைய தன்மானத்தை இழந்து இதுதான் மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்ல மாட்டாங்க. அது இல்லாமல் கண்ணுற்ற சாட்சிகள் இருக்காங்க.
இந்த ஆதாரங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதனால இவ்வளவு இருந்தும் கூட இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 302 கீழ் இது கொலை வழக்காக பதிவு செய்கிறது வந்து தவிர்த்துருக்குறாங்க. இது அரிதினும் அரிதான வழக்கு. இந்த வழக்கில் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு இது வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் இருந்தும் கூட இந்த கீழ்மை இந்த விசாரணையிலே இதை வந்து யார் எடுத்துக்காத்து வருத்தம் அளிக்குது. இது வந்து வருத்தப்பட வேண்டிய செய்தி. இதை விசாரித்து உயர்நீதிமன்றம் கூட இதை கணக்கில் எடுத்துக்கல அப்படின்ற அந்த வருத்தத்தை பதிவு பண்ணி கண்டனங்களை பதிவு பண்ணுறாங்க.
ம்.
இதை முழுக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இதை தொடர்ச்சியான போராட்டங்களாக எடுக்கிறாங்க.
ஓகே.
சட்ட போராட்டம் ஒரு பக்கம், வீதியில்
எப்படி வாச்சாத்தி படுகொலையில கம்யூனிஸ்டுகள் நின்றார்களோ அதே மாதிரி இவங்க நிக்கிறாங்க.
அதே தான்
அன்றைய காலகட்டத்துல சிதம்பரம் தொகுதிக்கு எம்எல்ஏ அப்படின்னு யாரும் வரலைங்க அங்கிருந்து.
இல்லை, எல்லாம் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் இருக்காங்க.
ம்.
ஆனால் யாருமே இதை அன்னைக்கு அமைச்சர் நினைவில்லை எனக்கு.
அன்னைக்கு இருந்தவர் யாரு?
முதலமைச்சர் வந்து jayalalitha அம்மையார்.
ம்.
இந்த காலகட்டங்களை பார்த்தீங்களா, வாச்சாத்தி, சின்னாம்பதி, chidambaram padmini, இது மூணுமே பாலியல் வல்லுறவு, கூட்டு பாலியல் வல்லுறவு நிகழ்ந்தது அந்த சம்பவங்கள்.
ம். ம். ம்.
இது ஒரு பெண் முதல்வராக இருக்கிற காலத்தில் நடந்த ஒரு அதிபயங்கர ஒரு மோசமான நடவடிக்கை. அந்த அம்மா வேடிக்கை பார்த்தாங்க. இதை கண்டிக்கிறத கூட முன் வரல. அவங்களுக்கு காவல்துறைக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டது, எது வேணாலும் செய்யலான்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு இந்த மூணு விஷயங்கள்லுமே வாச்சாத்தி, பத்மினி, chidambaram padmini, சின்னாம்பதி, இந்த மூன்று வழக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் நீதிமன்றத்திலே ஆகட்டும் மக்கள் மன்றத்திலையும் இது சட்ட போராட்டமும் மக்கள் மன்றத்திற்கான போராட்டத்தையும் இவங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜனநாயக மாதர் சங்கம், தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம், இவங்க தான் அந்த போராட்டத்தை எடுத்தாங்க. உண்மையிலே அந்த அவருடைய செயல்கள் என்பது இந்த மாதிரி நிகழ்வுகளில் கம்யூனிஸ்டுகள்லாம் நிற்பாங்கன்றது அதை உறுதிப்படுத்தினாங்க அந்த தோழர்கள்.
ம்.
கடுமையாக இந்த மூணுமே நம்ம அதிகார செல்வாக்கு மிக்கவர்களால், காவல்துறை இது மாதிரி அதிகாரத்தில் இருக்கிறவங்களால் நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகள்.
ஓகே.
இதை எதிர்த்து நீதிமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இது மக்கள் மன்றத்திலையும் போராடுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். தொடர் போராட்டம், அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு துணையாக இருந்து அவங்களுக்கு ஆறுதலாக இருந்து தைரியம் கொடுத்து இந்த அளவுக்கு அவங்க கொண்டு வந்தவங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தான். அவர் பாராட்ட வேண்டிய ஒரு இது. பொதுவாகவே கம்யூனிஸ்டுகள் இந்த மாதிரி விஷயங்களில், அது அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கட்சி தான் அதை முன்னெடுத்திருக்காங்க.
இந்த சம்பவத்தை சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சு? அவங்க அடுத்த கட்டம் என்ன ஆனாங்க?
தண்டனை கிடைச்சாங்க. இப்போ பணியிலிருந்து அவங்கெல்லாம் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள்.
பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க.
பணி நீக்கம் செய்யப்பட்டார் 3 ஆண்டுகள்.
எத்தனை காலம் தண்டனைக்கு கொடுத்தாங்க உங்களுக்கு? அவ்வளோதான்,
சாதாரண சட்டப்பிரிவில் தான் வழக்கு பதிவாகுது,
அவ்வளோதான் தண்டனை.
அவ்வளோதான்.
ஒரு பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி இருக்கிறாங்க, அதே சமயம் ஒரு கொலையை செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சவங்களுக்கு தண்டனை வெறும் 3 வருஷம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்னது இது அரிதினும் அரிதான வழக்காக மரண தண்டனை கொடுக்க வேண்டிய வழக்கு. ஆனால் தெரிஞ்சே இதில் பிரிவு 3 இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 302 பதிவு செஞ்சு அந்த அதில் இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். அதில் பதிவு பண்ணாதனால எங்களால் அதை எதுவும் செய்ய முடியலைன்ற ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணி தான் அந்த தண்டனையை உறுதிப்படுத்துகிறாங்க.
இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் கூட காவல்துறை மரணங்கள் அதிகமாக நிகழுது அப்படிங்கிறப்ப அன்னைக்கு இருந்த காலகட்டத்தை விட இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிருச்சோ அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தொடர்ச்சியாக அது இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. மனித உரிமை மீறல்கள், இந்த மாதிரி காவல் கொலைகள், காவல் மரணங்கள், இது தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. இது இப்போ என்னென்னா, அன்னைக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மனித உரிமை அமைப்புகள், இந்த மாதிரி சக்திகள், அதாவது ஊடகங்கள், இன்றைக்கி வந்திருக்கிற இந்த சமூக வலைதளங்கள் ஓரளவுக்கு செய்திகளை நீங்கள் பெரிய ஊடகங்கள் அவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் சார்போட சில விஷயங்களை பேசுறதுக்கு தவிர்க்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி சமூக ஊடகங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் எல்லா செய்திகளையும் விவாதிக்கிறது, அந்த செய்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுன்ற ஒரு நிலைமை வந்த பிறகு இன்றைக்கி சோசியல் மீடியாவோட தாக்கம் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே பல விஷயங்களை பேச வைக்குது. ஏன்னா இது சோசியல் மீடியாவில் வந்த பிறகு கூட பேசலாம், அவங்களுக்கு அவங்க இருப்பை தக்க வச்சுக்க முடியாது. அது நான் அந்த ஒரு நிர்பந்தத்தில் இன்றைக்கி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இவ்வளவு வளர்ந்து இருந்தும் கூட இவ்வளவு நீதிமன்றங்கள், மனித உரிமை அமைப்புகள், ஊடகங்கள் இவ்வளோ ஒரு விழிப்புணர்வு வந்தும் கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கும் காவல் மரணம் நடக்குது. அதே மாதிரி மனித உரிமை மீறல்ன்றது சர்வசாதாரணமாக நடந்திருக்கிற ஒரு செய்தி. அது காவல்துறை, குறிப்பாக காவல்துறையினாவே இன்றைக்கி மக்கள் வந்து ஏதோ மக்களுக்கு எதிரான ஒரு நிறுவனமாக தான் அதை பார்க்குறாங்க. பிரிட்டிஷ்காரர் எப்படி ஒரு போலீஸை மக்கள் பார்த்தாங்களோ அதே நிலையில தான் பார்க்குறாங்க.
ஆனா இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது காவல்துறை தான். ஏன்னா அவங்க தான் இரவு முழுக்க முழிச்சு மக்களை பாதுகாக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது இல்லைங்களா?
இல்லை, அதுவும் இருக்குது, அது அவங்க செய்கிறாங்க.
ம்.
அதை நம்ம எல்லா காவல்துறையும் ஒட்டுமொத்தமாக குற்றம் சாட்டல, பெரும்பகுதியினர் இப்படி தான் இருக்காங்க.
ம்.
அதாவது மனசாட்சிப்படி உண்மையாக சட்டப்படி நடந்துன்னு சொல்கிறவங்க விதிவிலக்காக கொஞ்சம் பேர் தான், பெருசாக அவங்களுடைய இதுன்றது குறைவு தான்.
ம்.
அது இல்லாமல் உயர் அதிகாரிகள் அவங்க தீர்மானிக்கிறவங்க அவங்க தான், அரசியல் ஆட்சியாளர்கள் இவர் ஒன்று நிர்பந்தம் பண்ணுறது இருக்குது.
ம்.
அதே மாதிரி இங்கே கீழ்நிலையில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் ஏதாவது தவறு செஞ்சிட்டா அது அரசுக்கு கெட்ட பேராகும், அது வெளியே வந்து அரசுக்கு கெட்ட பேராகும், காவல்துறை கெட்ட பேராகும், மக்கள்கிட்டேருந்து அது மக்கள் மத்தியில் நம்மளை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்கன்றதால முடிஞ்ச வரையும் அந்த குற்றம் செய்கிறவங்களை பாதுகாக்கிறது அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், சாதாரணமாக எல்லா வழக்குலையும் பெரும் நீங்கள் இப்போ அப்பப்போ பார்க்குறோம், சுட்டு தான் முடிக்கிற வேண்டிய குற்றவாளிகள் சுட்டு தான் முடிக்கிறாங்க. ஏன்னா சாதாரணமாக போய் பிடிக்க முடியும், ஆனால் இது திட்டமிட்டு சுடுறது, சுட்டு பிடிக்கிற ஒரு கலாச்சாரம் அன்னைக்கு போயிட்டுருக்கு.
அப்போ இந்த காவல்துறையை முறைப்படுத்துறது அப்படின்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்ல வருவீங்க?
இல்லை, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் பல வழிகாட்டுதலை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒருத்தர் கைது செஞ்சால் கூட அப்போ அவங்களை எப்படி நடத்தணும், அவங்கள எப்படி செய்ய, அவர்களிடத்துல அவர்களை எப்படி நடத்தணுன்றதுக்கான வழிகாட்டுதெல்லாம் நீங்கள் காவல் நிலையங்களில் போனால் 11 கட்டளைகள்னு எழுதி வச்சுருப்பாங்க.
ஆ.
ஒருத்தர் கைது செய்யும்போது கைதாகிறதுக்கான உரிமைகள், அவர் எப்படி நடத்தணுன்றதுக்கான இதெல்லாம் இருக்குது, வழிகாட்டுதல் இருக்குது. டிகே பாஸ் வெர்சஸ் எதிர் மேற்கு வங்க அரசுன்ற வழக்கை உச்சநீதிமன்றம் அந்த வழிகாட்டுதலை சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய இப்போ சட்டங்கள் வந்து மக்களுக்கு பாதுகாப்பாக நிறைய சொல்லியிருந்தாலும் கூட அது பின்பற்றப்படலைன்றது தான் நடைமுறைப்படுத்த வேண்டிய காவல்துறை அதிகாரிகளால் அது வந்து பின்பற்றப்படுறதில்ல, நடைமுறைப்படுத்தப்படுறதில்ல அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம் இன்றைக்கும் இருக்குது. அதுதான் இதில் இருக்கிற சிக்கல். சட்டத்தை சரியாக இவங்க நடைமுறைப்படுத்தினால், சட்டப்படி இவர்கள் நடந்து கொண்டாலே இந்த சிக்கல்கள் தவிர்க்கப்படும், இந்த சிக்கல்கள் இயலாது.
ஓகே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.